ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, சில வாய்ப்புகளை யோசிக்காமல் உடனே செயல்படுத்த வேண்டும். சில வாய்ப்புகளை நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டும். இதற்கான அனுபவம் உனக்கு முன்பே கிடைத்திருக்கும். எதில் உடனடியாக செயல்பட்டு இருக்க வேண்டும் என நீ புரிந்திருந்தும் செயல்படாமல் விட்டிருந்தாய். அடுத்த முறை உனக்கு குறிப்பால் உணர்த்துவேன். அப்போது உணர்ந்து விரைந்து செயல்படத் தொடங்கு. புதிதாக ஏதோ ஒன்று தொடங்க நீ திட்டம் தீட்டி வருகிறாய். விரைவில் நீ திட்டத்தை செயல்படுத்துவாய். நீ தடைகளை உடைக்க குடும்பத்துடன் திருப்புகழ் படிக்க ஆரம்பித்துள்ளாய். தொடர்ந்து படித்து வா, தடைகள் விலகும். உன் குடும்பத்தில் அமைதி உள்ளது, ஆனால் உன் மனதில் அமைதி இல்லை. தொடர்ந்து தியானம் செய்து வர உன் மனதிலும் அமைதி குடிகொள்ளும். முருகன் அருளால் என் வாய்ப்புகளை சரியாக பிடித்து கொள்வேன் என்று பதிவிடு. வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்வாய்.